கூடி காராம்பசி பால் கறந்து யாருக்கு இந்த ஊருக்காக கூடிய கிராம தேவி அந்த வேம்புலி அம்மனுக்கு அங்க குளிர பாலால் அபிஷேகமா. இந்த பூஜைக்கு முதல் கடவுளாக சொல்லக்கூடிய அந்த விநாயகர் பெருமான் எப்படி வரும் என்றால், ஓம் கணபதி வருக, ஓம் கணபதி வருக, எங்க ஓங்கார கணபதி வருக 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 வருக, ஓம் கணபதி வருக. ஐயா ஓம் கணபதி ஓங்கார கணபதி ஓம் ஓம் கணபதி ஓங்கார கணபதி சக்தி கணபதி வருக, ஐயா சக்தி கணபதி வருக. இங்க சக்கரை பால் பழம் இன்பமா வைத்த, சக்கரை பால் பழம் இன்பமா வைத்த ஐயான வருக கணபதி வருக, ஓம் கணபதி வருக. அனைமுக பிள்ளையாரே வருக, ஐ அனைமுக பிள்ளையாரே வருக, எங்க தொப்பா வைத்தோண்ட குலுங்கி வருக குலுங்கி வருக, அனைமுக பிள்ளையாரே வருக வருக. அப்ப சொல்லக்கூடிய முதலாவது கடவுள் விநாயகமூர்த்தி வந்தவுடன் இரண்டாவது கடவுள் யாரு வரும் என்றால் எல்லா நாவிலும் குடியிருக்கும் சரஸ்வதி அம்மாள் வர வேண்டும். கல்விக்கு அதிகாரி அந்த அம்மா இருந்தால் தான் நம்ம படிக்க முடியும், பாட முடியும், பேச முடியும். அப்படி சொல்லக்கூடிய கல்விக்கு அரசி கலைவாணி வரணும். ஆமா, வாணி நல்ல கலைமகளே, வாணி நல்ல கலைமகளே, வன்முறையா தேவியம்மா, சக்தி கலைமகளே சங்கரைய மாரியம்மா, புவியில அவதரித்த புஷ்பகல வாணியம்மா. அப்ப சொல்லக்கூடிய இரண்டாவது கடவுள் சரஸ்வதி வந்தவுடன் மூன்றாவது கடவுளாக விளங்கக்கூடிய தமிழ் கடவுள் சொல்லக்கூடிய சுக்குக்கு மிஞ்சின வைத்தியமும் இல்ல, சிவ சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்ல. அப்படி சொல்லக்கூடிய யார் வரும் என்றால் ஆறு முகம் படைத்த ஐயா சிவ சுப்பிரமணியன் முருகப்பெருமான வரும். ஐயா ஓதி வைத்த முருகையா என் குருவே, ஐயா என் குருவே, ஒரு நாளும் முருகையா நான் மறவேன்.
வேலா வேலா ஐயா பாடி வைத்த முருகையா என் குருவே, ஐயா என் குருவே, பலனான முருகையா நான் மறவே. வேலா வேலா காவடிய முருகையா தோளில் வைத்து தோளில் வைத்து அந்த நாதன் முருகையா ஆடி வர. வேலா வேலா அரகரகர. அப்ப சொல்லக்கூடிய மூன்றாவது கடவுள் முருகப்பெருமான் வந்தவுடன் நான்காவது விளங்கக்கூடிய நாராயண மூர்த்தி வந்தாங்க. யாருங்க? நாராயண மூர்த்தி வரணும். நாம மணக்கும் மலை நாராயணன் வாழும் மலை, துளசி மணக்கும் மலை தோரகனார் வாழும் மலை, ஆறு மலை கல்லு மலை அழகான ஏழு மலை, ஏழு மலை மீதிலப்பா பள்ளி கொண்ட மாயவா. அப்படி எங்க மாய பெருமான் எப்படி வர என்றால், ஐயா நாம மணக்கும் மலை, நாம மணக்கும் மலை, ஐயா நாராயண வாழும் மலை, ஐயா துளசி துளசி மணக்கும் மலை மணக்கும் மலை தோரகனார் வாழும் மலை கோவிந்தா வாரு. ஆறு மலை கல்லு மலை, ஆறு மலை கல்லு மலை, அது அழகான ஏழு மலை, ஏழு மலை மிதிலப்பா அமர்ந்திருக்கும் மாயவ தங்கை உல பூஜையில தாமோதிரா வந்த மாதிரி. அப்படி சொல்லக்கூடிய நான்காவது கடவுள் நாராயணமூர்த்தி வந்தவுடன் ஐந்தாவது கடவுளாக விளங்கக்கூடிய ஐவருக்கு பத்தினி அழாத திரௌபதி, அப்படி விளங்கக்கூடிய எங்க அம்மா கிராமதேவி அடியிலிருந்து எல்லை கட்டி அண்ணர்களை காவலைத்தாள், மன்னரிலிருந்து எல்லை கட்டி மன்னர்களை காவலைத்தாள். அந்த அம்மா உத்திரவில்லாம ஒரு சித்தரும நாடாது. அப்படி எங்க அம்மா யார் வரலாம்? அம்மா நீ ஊராள ஊராள காளியம்மா முத்தாமியே எத்தாய வேம்புலி அம்மா காளியம்மா முத்தாமியே நாடாள நாடாள காளியம்மா.
அடியாளமே அடியாளமே அண்ணார்களே.